வியாவரங்களை நீதி நியாயமாக நடக்கும் புரோக்கர் மாதிரி இருக்கிறாங்க அவங்களோட தொழில் அதுதான் தான் அவங்களோட வேலை என்ன உடு பேசி கொடுக்குற கடை பேசி கொடுக்குற காணி பேசி கொடுக்குற இது மாதிரி தான் அவங்களோட வேலை அப்போ அவங்க பொதுவான ஒரு முறை ஒன்று வச்சுக்கிறாங்க நாங்கள் இப்படி ஒரு யாவரத்தை ஒருத்தருக்கு பேசி கொடுத்தா இவ்வளோ எங்களுக்கு அது நேரத்தோட பேசிக்கொள்ள வேண்டியது தெளிவாக பேசிக்கோங்க வியாவரம் என்றது கொடுக்கல் வாங்கலுடைய நேரத்தில் பேசி கதைச்சி ரெண்டு பேரும் ஒரு கருத்துக்கு வந்து பொருத்தோட செய்ய செய்யப்படுறதுக்கு பேர் தான் வியாபாரம் அதுல உள்ளுக்கால விளாடுறது இல்ல தில்லு முள்ளி இல்ல தெளிவா பேசப்பட்டுக் கொள்ளும் விரும்பிட்டீங்களா பேச வேண்டியது யாரும் முடிக்க வேண்டியது அப்ப எங்களுக்கு தெரியும் பொதுவான ஒரு அமைப்பு இருக்கு அது ஹராம் இல்ல தாராளமா ஹலால் அவங்க ராவ் பவல அதுக்கு தான் அலைஞ்சு கொண்டும் தெரிஞ்சு கொண்டும் எங்க எங்க காணி இருக்கு எங்க எங்க கடை இருக்கு எங்க எங்க என்ன இருக்கு அவங்களோட தான் போகுது அல்ல அப்படி ஒரு முறையை ஒத்துறது வச்சுக்கிறான் அப்போ அதை பேசினா கதைச்சா ஒரு வியாபாரத்தை செஞ்சா அவங்களோட ஹக்கை சரியாக கொடுக்காட்டி எவ்வளோ அநியாயம் அவங்க இந்த டீல் முடிய முந்தையே நிறைய கடன் கொடுக்க பல விஷயங்கள் அதெல்லாம் பிளான் பண்ணி முடிஞ்சு மூணு லட்சம் கொடுக்க வேண்டிய இடத்துல ஒரு லட்சத்தை கையில் கொடுத்து சந்தோஷமா வச்சுக்கோங்க இந்த முறையாது இப்படி எவ்வளவு அநியாயங்கள் நடக்குது அநியாயம் உள்ளங்கள் கொதிக்குது இன்னொத்த இன்னொத்த இந்த பவுனை பத்த வச்சு நல்லா நடக்கவே இயலாத காரியம் நான் இதுக்கு முன்னாலே ஜும் ஒரு வியாபாரி இந்தியாவில் நடந்த சம்பவம் அவருக்கு ஒரு நோய் ஒரு வருத்தம் ஒரு வயிற்று வலி தீராத வலி எல்லா மருந்தும் எல்லா டாக்டர்டையும் காட்டி முடிச்சிட்டார் ஒரு சகோதரர் சொன்னார் ஒரு முக்கியமான ஒரு சகோதரர் சொன்னார் உங்களோட நோய்க்கு காரணம் நீங்க உங்கள்ட்ட வேலை செய்யறவனை சரியா கவனிக்கிறீங்க இல்லையா இருக்கும் சம்பளத்தை கொடுக்குறீங்க இல்லையா இருக்கு அது சரியா என்று கேட்டார் அவர் சொன்னார் அவர் கவர்மெண்ட் வச்சிருக்கிறவர் அப்படி என்னையால ஒரு தவறு நடக்குது அந்த சகோதரர் சொன்னார் நீங்க அதை சரியா செய்ய அது நோய் அவர் அதை செய்ய ஆரம்பிச்சார் அவரோட வயிற்று வலி எங்க எங்க என்றே தெரியாது அதனால கண்ணியமான தனக்கு கீழே வேலை செய்யற ஒரு கூட்டம் இருக்கிறார் அல்லாஹ இன்னைக்கு மேலே வச்சுக்கிறான் எனக்கு கீழே நாலு பேரை வேலை செய்ய அல்லா ஏற்பாடு செஞ்சு அல்லாட ஏற்பாடு அல்லா கேளும் எனக்கு கீழே வேலை செய்யறவனை ஏன்ற இடத்துல கொண்டு வந்து என்னைய அவருக்கு கீழே சொன்னாங்க இந்த உங்களோட சகோதரர்கள் உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க உங்களோட சகோதரர்கள் நீங்க அவருக்கு சாப்பிட கொடுங்க நீங்க உடுக்கிறத அவருக்கு உடுக்க கொடுங்க அப்படித்தான் சொன்னாங்க சல்லி அதனால தொழிலாளிகளுடைய ஹக்குகள் வேலை வாங்குறத போல அதுக்குள்ள அவங்களோட தேவைகள் பூர்த்தியாகணும் அதுக்குள்ள ஹக்கு கொடுக்கப்படணும் தனக்கு கீழே வேலை செய்யறவர் அதிகமானவங்க மிஸ்டீன்களுடைய கேட்டகரியில தான் இருக்கிறாங்க ஜக்காத் அவங்களுக்கும் கொடுக்க ஜக்காத்த கொடுத்துட்டு வேலை வாங்க இயலாது நான் உங்களுக்கு இவ்வளவு இல்லாத இப்படி தாரேன் அப்படி தாரேன்னு நீங்க ஜக்காத்த கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக எந்த வேலையும் அவருக்கு மேல அதிகமா வாங்க இல்ல அது ஜக்காத் நீங்க வேலை வாங்கினத்துக்கு போனஸ் கொடுக்குறது அது வேற அதவங்களோட சதகா சல்லியால தான் போனஸ் கொடுக்கணும் போனஸ் கொடுக்க சிலவங்க அப்படியெல்லாம் யோசிக்கிறவங்க இருக்கிறாங்க அதனால கண்ணியமான சகோதரர்களே அதே போல தொழிலாளிகள் யாருக்கு கீழே வேலை செய்றீங்களோ உங்களோட தொழில் மாதிரி உங்களோட கடை மாதிரி ஒரு அமானிதம் லாட்ச தந்திருக்கிறாங்க பொறுப்பாக்கி இருக்கிறாங்க கடையில ஸ்டோர்ல பொறுப்பாக்கி வச்சிருக்கிறாங்க ஒரு நம்பிக்கையோடு தந்திருக்கிறார் அவங்க கவனமாக மிச்சம் பேண்டுதலாக அவங்களோட பொறுப்புகளை சரியா நிறைவேற்றும் இல்லை என்றா அவங்க எடுக்கிற பணமும் ஹராம வயிற்று தூள்யாவரம் செஞ்சு ஐசியாவரம் செஞ்சு கிடைக்கிற சளி மட்டுமல்ல ஹராம் நான் செய்யற வேலை செய்யற இடத்துல அவளுக்கு சரியான அந்த பொறுப்போட அந்த வேலைகளை செய்யாம அவங்களுக்கு மாத்தமா நான் நடந்து கொண்டேன்

குந்தி முழுக்க வார கஸ்டமரோட நல்லா பேசுவாங்க கதைப்பாங்க சிரிப்பாங்க ஒரு வியாபாரத்தை செய்வாங்க இப்போ எல்லோரும் ஃபோனில் அவங்க அவங்க யார் யாரோடையோ தொடர்பு வச்சிருக்கிறாங்க அவங்களோட பேச்சு போகுது சாமான் கேட்டு வார இருக்கி இவருக்கு இந்த தொடர்பு இல்லாமல் போகுமே அதுக்கு சாமான் இல்லை வாரக்கிழமை வாங்க முடிஞ்சு வர இருக்குது சும்மா போய்க்கு சொல்கிறது அநியாயம் தவறு இது குற்றம் அவங்களோட வாழ்க்கையில் வளக்கத்தை எதிர்பார்க்கல தொழிலாளிகள் அவங்களோட பொறுப்புகளை சரியா அவங்க செய்யணும் டைம் நேரம் காலம் பொறுப்புகளை கொடுத்த அமானிதத்தை சரியா நிறைவேற்றுவாங்களா இருந்தா முதலாளி ஏதோ அவர் சரியா கவனிக்காட்டி அவரை அல்லாஹ் பார்த்துக் கொள்வான் அவரை ஆனா இவரது வாழ்க்கையில அல்லா வறக்க செய்வான் இவருக்கு கிடைக்கிற அந்த சம்பத்தில் அல்லாஹ் அபிவிருத்தியை உண்டாக்குவான் அதை கொண்டு இவர்தே இவர் இவரது கடமை இவர் செய்கிறார் முதலாளி என்னையோட எப்படி நடந்தாலும் பரவாயில்ல நான் ஏந்த பொறுப்பை சரியா செய்வேன் என்று செஞ்சா பெரிய ரபுல் ஆலமீன் அவன் கையில தான் சகல நிலைமை கருவி அவன் எங்கட சொந்த வாழ்க்கையில எதிர்பார்க்காத வழிகளில் பறக்க செய்வான் அதனால கண்ணியமான சகோதரர்களே எங்கட பசார்ல ஏமாற்ற சும்மா கடைக்கு வாரது சாமான விலையை கேட்கிறது என்ன ஆஜி நீங்க இப்படி விலை சொல்றீங்க அவர்கிட்ட இப்படி இருக்கிறே பொய்க்கு சொல்றது அங்க சாமான் விலை குறவும் இங்க சாமான் விலை குறவும் அவர் இவர் இவ்வளவுக்கு தாரேண்டார் ஏன் இந்த பொய் ஹராம் போய் சொல்றது பறக்க தளிக்கப்படும் கண்ணியமான வியாபாரம் அவர் செஞ்சு கொண்டிருக்கிறதுக்கு மண்ணை கவுத்துறது நான் விளங்குற பாசையில சொல்றேன் உங்களுக்கு எவ்வளவு பெரிய அநியாயம் ஒரு முஸ்லீம் விசேஷமா ஒருவர் யாரா இருக்கட்டும் எந்த முஸ்லீமா இருக்கட்டும் அவர் கொஞ்சம் நல்லா சம்பாதிச்சு சம்பாதிச்சா அவர் பொண்டாட்டு குட்டில குட்டிய கவனிச்சு கொள்வார் இன்னும் அவரோட குடும்பத்துக்கு உதவி செய்வார் சொந்த பந்தங்களுக்கு உதவி செய்வார் அவர் ஒரு நல்ல மனிதராக இருந்த ஏழை எளியோர்களுக்கு உதவி செய்வார் தேவையுடையவர்களுக்கு உதவி செய்வார் அந்த ஒரு நலவு நடக்குமே இவரை உளுத்தாக்கி விட்டா இவரை ஆக்கினா அந்த எல்லா நலவும் அண்ணா போயிரு அதனால இந்த துணியாட முகப்பத் இருக்கிற சல்லிட முகப்பத் ஆக பயங்கரமானது தாய் அப்துத்தீனார் திரகமுடைய தீனாருடைய அடிமை நாசமாகி விட்டான் என்று சொல்ல சொன்னார் தீனார் திரகம் என்ற கருத்து இந்த சல்லி சல்லிக்கு அடிமை ஆகிட்டான் சல்லி கலந்து எதையும் செய்ய தயார் எந்த அநியாயத்தையும் செய்ய தயார் எல்லா பாவத்தையும் செய்ய தயார் ஹராத்த செய்ய தயார் சல்லி கிடைக்குதான் சல்லி தான் நோக்கம் என்று அவ்வளவு சல்லிக்கு கஷ்டப்பட்டிருக்கிறார் உண்டுக்கு எவ்வளவு நேரம் காலம் கொடுக்கிறாரோ அதை பத்தி எந்த நேரம் யோசிச்சு கொண்டும் பேசிக்கொண்டும் ஈப்பாரோ தரு அதுக்கு முகப்பத்து உள்ளத்துல வரும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க சிலவங்க விட்டு கொடுக்கவே மாட்டாங்க அதனால கண்ணியமான சகோதரர்கள் இதெல்லாம் தற்காலிகமானது இந்த பணம் என்றது கைமாறிக் கொண்டிருக்கிறது இன்றைக்கு இவருடைய கையில நாளைக்கு அவருடைய கையில் நாலு அன்றைக்கு கையில் கை கைமாறுற சாமான் இது அல்லாத்தான் நடத்தி கொண்டிருக்கிறான் அல்லாஹான் இதுவருக்கு எங்களைய பொறுப்பாக்கி இருக்கிறான் அல்லாக்கு நிறைய மாற்றங்கள் செய்யேன் அல்லாக்கு இது எல்லாத்தையும் தல தலக்குப்பனையாக்கும் தெளிவா சொல்றேன் இந்த எல்லா நிலைமைகளையும் நொட்டி பொழுது அல்லாக்கு மாற்றி அமைக்க மிகப்பெரியவன் சக்தி வாய்ந்தவன் எவ்வளவு சம்பவங்களை செய்து காட்டிட்டான் கண்ணால நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் போல பார்த்தும் கேட்டும் பயான்கள் கேட்டும் விளங்கியும் நாங்கள் எங்களைய மாற்றிக்கொள்ள தயார் இல்லை என்றா யாரும் அல்லாவை கூட சொல்லி வேறேன் நாங்கள் போற போக்களை போயிட்டு கொண்டு எங்களைய மாற்றிக்கொள்ளாம அல்லாக்கு குறை சொல்லி வேலை அல்லா ரொம்ப நீதமானவன் அல்லாஹ் எதை சொன்னான் அதை செஞ்சு செய்வான் அவன் வாக்குக்கு மாறுபாடு செய்யான் அதனால நிறைய மக்கள் கஷ்டப்படுறாங்க மேலான சகோதரர்களை தண்ணி தண்ணி லைனை வெட்டி எலக்ட்ரிசிட்டி லைனை வெட்டி புள்ள குட்டிகள் குழந்தைகளோட மேலான சொல்ல தூக்க இரவையில் தூங்காம இப்படி ஒரு பெண்மணி முந்த நாள் பேசுறா அந்த புள்ள சொல்லுது அதில் எங்களோட எங்களோட புள்ள குட்டிகளோட எங்கள்ட கரண்ட் லைனையும் வெட்டி தண்ணி லைனையும் வெட்டி நாங்கள் இன்னொருத்தருடைய வீட்டில் போயிட்டு தான் இரவையில் தூங்குகிறோம் அந்த வீட்டையும் அது கூலி விடு அவங்க இன்னொரு ஆட்கள் அவங்க தெரிஞ்சவங்க அங்கே அவங்களையும் விடு டைம் முடிஞ்சு நான் யாருக்கிட்டே இதுவரைக்கும் சொன்னது இல்லை இயலாமல் தான் வாயை திறக்கிறேன் இன்னைக்கு பாவங்கள் நடக்கும் சந்தர்ப்பம் இது இன்னொரு வீட்டில் புள்ளாட்டி புள்ள குட்டிகளோடு போயிட்டு தூங்க போல நாங்கள் நிறைய எங்களுக்கு வயது வந்த புள்ளையளே கிட்ட பிள்ளையளுக்குள்ளேயே போடவான்னு சொல்லியிருக்கேன் பிள்ளையளுக்கு வயசு வந்துவிட்டா ஒரு பத்து வயசு ஆவிட்டால் எங்கடா ஆம்பளை புள்ளையள் எங்கடா பொம்பளை புள்ளையள் ஒரே உம்மாவா பட அதே கிட்ட தூங்க போடாதீங்கன்னு நபி செல்லதான செல்லம் ஒஃபர்லி போன் அஃபில் மதாஜே மடுக்கையில் பிரித்து போடுங்கன்னு சொன்னான் சொல்ல விஸ்லாம்னு சொல்லியிருக்கேன் எங்களுக்கு எவ்வளோ பேணுதலான முறை பாவம் நடக்காம இருக்கிறதுக்கு எவ்வளோ புத்திமாதிகள் சொல்லப்பட்டிருக்கேன் நாங்க இது போல படிக்க இல்லை இது போல விலங்க இல்ல பொது போக்கா நடந்துச்சு நாங்க வானத்தை பார்த்து வேலை இல்லை கை சேதப்பட்ட அப்படி சொல்லப்பட்டிருக்க போல இடையில இருக்கிறான் மேலான அதனால இப்படி மக்கள் கஷ்டப்படுறாங்க நான் இது சொல்றது எங்களோட கொழும்புக்குள்ள அவுட் அவுட்ஸ்டேஷன் ஹாலாஸ் அல்ல பொதுவா எங்களோட கொழும்பு மக்கள் மக்க இடங்கள்ல என்னென்ன ஹாலாத்தோ தெரியா இங்க மக்கள் நினைக்கிறேன் கொழும்பா எல்லாம் இருக்கேன் நான் அடிக்கடி ஞாபகம் இறங்கி வீடு வீடா போயிட்டு ஒவ்வொருத்தட நிலைமைகள் அலசி ஆராய்ஞ்சி பார்த்தா தான் விளங்கும் மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க ஜக்காத் கொடுக்கக்கூடிய சகோதரர்கள் எப்படி உங்களை யாவரத்துக்கு டைம் ஒதுக்குறீங்களோ அதே போல ஜக்காத்த கொடுக்கறது டைம் ஒதுக்குங்க தேடுங்க அலசுங்க ஆராயிங்க அதுக்கு என்று நம்பிக்கையான உத்தரவு உங்களுக்கு வச்சுக்கோங்க உங்களோட ஜக்காத் எமௌண்ட் இருக்கு அந்த ஜக்காத் எமௌண்ட்ட அந்த அந்த தொகைய சரியான ஆட்கள்ட கையில் ஒப்படைக்கணும் சும்மா யாரையாவது கையில கொடுத்துரு எங்கட பொறுப்பு முடிஞ்சேன்னு சொல்றது பொறுப்பு நிறைவேறவே மாட்டார் யாரையாவது கையில கொடுத்து கேட்டு வந்தவன் என்னத்தையாவது பொய்ய சொல்லி ஏமாத்தி சிலவங்களுக்கு அழுகை வந்து கொண்டிருக்க சும்மாவே அழுகத்தான் அழுகையை பார்த்ததோட மயங்குறவங்க எவ்வளவு பேர் சரியான ஸ்டடி பண்ணி தேடி பார்த்து ஒப்படைக்கும் அதுக்கே உங்களோட ஒரு ஸ்டாஃப சம்பளம் கொடுத்து வைங்க ஏன்னா கருத்து ஒரு கேஸ் வந்துச்சா ரைட் அட்ரஸ் தாங்க ஃபோன் நம்பர் தான் எல்லாம் தாங்க நான் பார்த்துட்டு சொல்கிறேன் அதான்னுக்கு அந்த வீட்டுக்கு தேடுங்க பக்கங்களில் விசாரிங்க அவரோட மான மரியாதையை போக்கிராமல் கண்ணியத்தை பாதுகாத்து விளங்குங்க உண்மையான கேஸ் ஜெனுவீனான கேஸ் செய்ய என்ன ஏழுமோ சும்மா அஞ்சு பத்து கொடுத்து முடிச்சிடாம பிரச்சனையை முடிக்கிறதுக்கு வழியை பாருங்கள் உங்களோட சக்காத்தால் ரெண்டு பேரோட பிரச்சனையை முடிக்க அவங்க அந்த கேட்டகரிக்குள்ள உள்ளவங்களாக இருந்தால் செஞ்சு முடித்தா அடுத்த வருஷம் அவங்க கேட்காத ஒரு நிலைமைக்காவது ஆக்கிட்டா பேசுகிறேன் அதனால கண்ணியமான சகோதரர்களே பொறுப்புகள் நிறைய இருக்குது மௌத்து நெருங்கி கொண்டு இருக்குது திடீர் மவுத்து வந்துரையிலும் தான் முன் வச்சு எங்களோட எல்லா வேலையும் அமைச்சுக்கொள்ளும் புள்ள புத்திகள ஹக்குகள் சொத்துக்கள் பிரிக்கிற விஷயம் கொடுக்கிற விஷயம் ஹயாத்தோடு இயக்க போலே பசிந்தா முடிச்சிருங்க திடீரென்று மௌத்து வந்துடேலும் இப்ப வார மவுத்துகள் விலங்குது தான் நான் விலங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை அவ்வளவு வேகமா சின்ன சின்ன வயசுல ஆண்கள் பெண்கள் மவுத்தாவி கொண்டு இருக்கிறாங்க அதுக்கு பின்னால புள்ளேல் அடிச்சு கொண்டு சண்டை பிடிச்சு கொண்டு குடும்பம் பிரிஞ்சு கபர்ல நிம்மதி இல்லாம போயிட்டு அது தகவல் நிம்மதியா இருக்க வேண்டிய இடம் ஒரு மூமினுக்கு நிம்மதி மௌத்துக்கு பின்னால தான் இருந்தாங்க நிம்மதியா இருக்க வேண்டிய இடத்துல நிம்மதி இல்லாம போயிட்டு அதனால அந்த கிரெடிட் கார்டுகளை எடுத்து பாவிச்சு கண்டனமாய் அநியாயம் செஞ்சு தேவையில்லாத செலவுகளை செலவழிச்சு ஆடம்பரத்துக்கு ஊருக்குலத்துக்கு காட்ட செலவழிச்சு இவர் மௌத்தாவிடுறார் பிள்ளைகளுக்கு இந்த பொறுப்புகள் வந்து பாப்பா மௌத்தாவின கவலையை விட பாப்பட கடலை அடைக்கிற கவலை பயங்கரமாய் இது கபுர் அடிகள்ல பேசப்படுற சொல்ல நாங்க நேரடியா கேட்டுதான் சொல்றோம் அதுக்கு சும்மா சொல்ல இல்ல அதனால மேலாண்மை சொல்ல நாங்க எல்லாரும் பொறுப்புதாரிகள் ஒவ்வொரு வாப்பாவும் பொறுப்புதாரி பொண்டாட்டி அமானிதம் புள்ளையல் அமானிதம் தொழில் வியாபாரம் அமானிதம் எங்களை காசு பணங்கள் அமானிதம் இந்த அமானிதங்களை

அதனால் அல்லாஹிருப்ப செய்வான் அல்லாஹ் சுப ஹானுவா எங்களுடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி வைப்பான் யாழ்ல எங்கள் அனைவருக்கும் நேரான வழியை காட்டுவாயா